என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து அனைவரும் நமக்கு ஆதரவு தாருங்கள். கரூர் பிரச்சனைக்கு பிறகு டிவிகே என்ற அரசியல் கட்சியின் செல்வாக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பை பெற்றிருப்பதாக திமுக நடத்திய கருத்து கணிப்பில் திமுகவுக்கே மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. என்ன சண்முகம் சொல்றீங்க அப்படின்ற கேள்வி உங்ககிட்ட இருந்து வருது, அது எனக்கு தெரியுது. சமீபத்தில் கரூரில் நடந்த பிரச்சனைக்கு பிறகு திமுக வந்துட்டு மிகப்பெரிய ஒரு சர்வேவை தொடங்கிட்டாங்க. ஏன்னா கரூரில் கூடிய அந்த கூட்டம் வந்துட்டு திமுகவை மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. ஏன்னா இவங்க எதிர்பார்க்காத ஒரு கூட்டம், கூட்டம் கூடும், பிரச்சாரம் என்றால் கூட்டம் கூடும், வரும் போகும். ஆனா இப்படி ஒரு கூட்டம் வருமா அப்படின்னு இவங்க எதிர்பார்க்கல. ஆனால் இவர்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கரூர்ல ஒரு கூட்டம் நடந்து அந்த கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்து, இன்றைக்கு அந்த 41 பேர் உயிரிழப்புக்கு தமிழக அரசும் காவல்துறையும் விஜய்தான் இதற்கு முழு குற்றவாளி என்று பேசிக் கொண்டிருக்கின்ற நிலையில உச்சநீதிமன்றம் யார் யோகியன் என்பதை நான் சொல்றேன், அவங்க மூலமா நான் யோகியன் யாருன்னு கண்டுபிடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணையை போட்டுடுச்சு. இப்போ உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணையை போட்டதுனால கரூர் வழக்கு இப்போ சிபிஐ கைக்கு போயிருக்கு. கரூர்ல யார் தவறு செய்தார்கள், கரூர்ல இந்த 41 பேர் உயிரிழப்பதற்கு உண்மையிலேயே விஜய்தான் காரணமா, அல்லது தமிழக காவல்துறை காரணமா, அல்லது தமிழக அரசு காரணமா, அல்லது தமிழக காவல்துறையை கட்டுப்படுத்திய திமுகவினுடைய முக்கிய புள்ளி காரணமா அப்படிங்கிறத சிபிஐ வந்துட்டு விசாரணை நடத்தி வெளியே கொண்டு வரும். இந்த பிரச்சனையெல்லாம் உருவாவதற்கு காரணமாக இருந்தது விஜயினுடைய அந்த பரப்புரை. இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு திமுக முற்றிலுமாக நிம்மதியை இழந்து விட்டது. திமுகவினுடைய அடுத்த நகர்வு எப்படி இருக்கு அப்படின்னா, இது நாள் வரையில் நமக்கு அதிமுக திமுக என்ற இரு துருவ அரசியல் மட்டுமே தமிழ்நாட்டில் முன்னும் பின்னுமாக ஏற்ற இறக்கங்களை சந்தித்தது. ஒன்று திமுக ஆளும் கட்சி என்றால் அதிமுக எதிர்கட்சி, அதிமுக எதிர்கட்சி என்றால் திமுக ஆளும் கட்சி. இது தொடர்ந்து மாறி மாறி கடந்த 58 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் இருந்த சூழ்நிலையில 2011 விஜயகாந்த் அவர்கள் திமுகவிற்கு ஒரு ஷாக் கொடுத்தார். அது தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்திய ஆண்டு 2011 திமுகவிற்கு.
இப்பொழுது மீண்டும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தேர்தலுக்கு முன்பே மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறது. ஏன்னா அன்றைக்கு 2011 கருணாநிதி இருந்தார். இன்றைக்கு கருணாநிதி என்ற அந்த பிம்பம் இல்லை. ஆனா இன்றைக்கு திமுகவில் இருப்பது எல்லாமே பொய் பிம்பங்கள் அப்படிங்கிறது மக்களுக்கே தெரியும். பொய் பிம்பங்கள் என்பது மக்களுக்கு நல்லா தெரியும். இந்த முறை திமுகவை வீழ்த்தினா திமுகவை தூக்கி நிறுத்த ஆட்களே கிடையாது திமுகவில். அந்த நிலையில திமுக இருக்கு. இது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக விஜய் பயன்படுத்தி கொள்ள போகிறார் என்பதுதான் உண்மையான செய்தி. ஏன்னா தமிழ்நாட்டில் எது நடக்கக்கூடாது என்று நாம் நினைக்கிறோமோ அது நடக்கிறது. தமிழ்நாட்டு அரசியலில் இருந்து அகற்றப்பட வேண்டியது சினிமா துறையை சார்ந்த அரசியல்வாதிகள் என்பதில் நம்ம இன்னைக்கும் உறுதியாக இருக்கும். ஆனால் காலம் அதில் உறுதியாக இல்லை. பொதுவாக தமிழ்நாட்டு மக்கள் அதில் உறுதியாக இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து திரை கவர்ச்சியில் மூழ்கி கிடக்கிறார்கள் என்பது நமக்கு தெளிவாக தெரியுது. தமிழ்நாட்டில் இன்று இருக்கின்ற அரசியல்வாதிகளில் துண்டு சீட்டை கூட பார்த்து சரியாக படிக்க முடியாத ஒரு தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். அதே போன்று ஆளுமை இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் 4 ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆண்டு முடித்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் தமிழ்நாட்டில் உண்மையிலேயே மிகப்பெரிய ஆளுமை திறன் கொண்ட தலைவர்கள் இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கிறார்கள். அன்புமணி ராமதாஸ் அவர்களை விட தமிழ்நாட்டில் ஆளுமை மிக்க தலைவர்கள் யாரும் இல்லை. சீமான் அவர்களை விட ஆளுமை மிக்க தலைவர் தமிழ்நாட்டில் யாரும் இல்லை. இந்த இரு பெரும் தலைவர்களை விட தமிழ்நாட்டில் இன்று இருக்கின்ற அரசியல்வாதிகள்ல தனித்திறமை மிக்க ஆளுமை மிக்க தலைவர்கள் வேறு யாருமே கிடையாது. ஆனால் இவர்களையெல்லாம் தாண்டி விஜய் மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க தலைவரா, இவர் தமிழ்நாட்டிற்கு முதல்வராக வர வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம் முன்வைக்கலாம். ஆனால் திரை கவர்ச்சி விஜய்க்கு இருக்கிறது. இன்று விஜய் ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் இருக்கிறார். திரு அன்புமணி அவர்கள் ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் இல்லை. திரு சீமான் அவர்கள் ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் இல்லை. தமிழ்நாட்டின் தலையெழுத்து, தமிழ்நாட்டின் சாபக்கேடு இது. ஏன்னா சினிமா தமிழ்நாட்டை சீரழித்தது அப்படின்னா மாற்று கருத்தே இல்லை, அது 100% உண்மை.
இப்போ இந்த சினிமாவால 58 ஆண்டுகளாக தமிழ்நாடு சீரழிந்து போனது அப்படின்னு சொன்னா மறுக்க போறீங்களா? இல்ல சண்முகம், அதெல்லாம் பொய் பொய், நீ பேசுறதெல்லாம் ஏற்க முடியாது. சினிமாவால தமிழ்நாடு சீரழிந்தே போகல. கர்ணன்னு ஒரு சினிமா, அந்த படத்துக்கு நிகர் இது வரைக்கும் ஒரு படம் வந்ததா? பழனின்னு ஒரு படம், அந்த படத்துக்கு நிகர் இது வரைக்கும் ஒரு படம் வந்ததா? சம்சாரம் அது மின்சாரம்னு ஒரு படம், அந்த படத்துக்கு நிகர் இதுவரையில் ஒரு திரைக்காவியம் உண்டா? என் தங்கை கல்யாணி அப்படின்னு ஒரு படம், அந்த படத்திற்கு இணையாக இதுவரையில் அண்ணன் தங்கை பாசத்தை வெளிப்படுத்திய எத்தனையோ காவியங்கள். பாசமலர், பாசமலர்னு ஒரு திரைப்படம், அதற்கு ஈடு இணையாக ஒரு திரைப்படம் வந்ததுண்டா? இப்படி கேள்வி கேட்பீர்கள் இல்லையா? ஐயா, நான் சினிமாவை குற்றம் சொல்லலைங்க, சினிமாவை நான் குற்றம் சொல்லலை. கலையை நாம் ரசிப்போம். கலை என்பது நம் ஊனோடும் உறவோடும் கலந்து விட்டது. நம் மண்ணினுடைய பொக்கிஷம் கலை. நானே கூட நாளைக்கு ஒரு திரைக்கலைஞனாக வரலாம், ஆனால் அது கலை. கலை என்றால் ஒரு கலைஞனை கலைஞனாக பார்க்க வேண்டும். அந்த கலைஞனுக்கு இந்த மக்கள் மத்தியில என்ன மதிப்பு மரியாதைகள் இருக்கிறதோ அது அத்தனையும் கலைக்கானது. அது அத்தனையும் கலைக்கானது, நடிப்புக்கானது, நடிப்பு மீது அவர்கள் கொண்ட பற்றுக்கானது. இன்றைக்கு கமலஹாசனை நம்ம அவ்வளவு சாதாரணமா நடிப்பு துறையில் புறம் தள்ள முடியாது. ஆனால் அரசியல் துறையில கமலை பற்றி நாம் பேச முடியுமா? அவர் உண்மையிலேயே ஒரு அரசியல்வாதியா? யோசிச்சு பாருங்க. அது கலை, இது அரசியல். மக்களை அரசியல் படுத்த வேண்டும். அந்த அரசியல் மக்களின் வாழ்வியல் வளர்ச்சிக்கானதாக இருக்க வேண்டும். மக்களின் வாழ்வியல் வளர்ச்சிக்காக இந்த 5 ஆண்டில் நாம் ஒரு திட்டம் வகுக்கிறோம் என்றால் குறைந்தது அடுத்த 50 ஆண்டுகளுக்காவது அந்த திட்டம் மக்களுக்கு பயன் தர வேண்டும். வெள்ளக்கார ஆட்சி காலத்துல போட்ட திட்டங்கள் தான் நீர்ப்பாசன திட்டங்கள். இன்று வரையில் 100 ஆண்டுகளை கடந்து அது மக்களுக்கு பயன் தந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு சிந்தனை உள்ள அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள், இன்றைய தலைமுறை அரசியல்வாதிகள். ஆனால் மக்கள் அவர்களை புறம் தள்ளிவிட்டு சினிமா மோகத்தால் விஜய்க்கு பின்னால் அலைவதை நம்மால பார்க்க முடியுது. இப்போ இதனால ஏற்படுகின்ற சில மாற்றங்கள் 2026 அரசியல்ல நிகழப்போகிறது. அதில் மிகப்பெரிய அடி வாங்க போவது திமுக. இதை நான் சொல்லலைங்க, திமுக இந்த 10 நாள்ல எடுத்த சர்வேவில் திமுகவுக்கே அந்த உண்மை தெரிஞ்சு இப்பொழுது அவர்களே கூனி குறுகி அடுத்து என்ன செய்யலாம் என்று திட்டங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் தனியாக நின்றாலே குறைந்தது 24 விழுக்காடு ஓட்டுகள் பெற வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் திமுகவுக்கு கிடைத்து விட்டது.
சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவரை கூட்டணிக்காக பேசுகிறார் என்று மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலேயே பேசுகிறார். அந்த அளவுக்கு விஜய் கட்சியின் மீது மிகப்பெரிய வன்மத்தை கக்க தொடங்கிவிட்டது திமுக. அதிமுகவையும் தாண்டி இன்று விஜய் கட்சியை போக்கஸ் செய்கிறது திமுக. இப்ப அதிமுக என்ன பண்ணும்? கூட்டணிக்கு அச்சாரம் போட்டாச்சு, கொடி பறக்குது பாரு அப்படின்னு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கும் போது மேடையிலிருந்தே பேசுகிறார் இபிஎஸ் அவர்கள். விஜய் எப்படியாவது அதிமுக கூட்டணிக்குள் வந்து விடுவார் அப்படின்னு இபிஎஸ் எண்ணுகிறார். அதனால் தான் இபிஎஸ் அவர்கள் விஜய்க்கு ஆதரவாக சட்டமன்றத்தில் வலுவாக குரல் எழுப்புகிறார். இதெல்லாம் உண்மை. ஆனா இதுவெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குதா? கூட்டணி அமையுமா? விஜய் அதிமுக கூட்டணி அமையுமா அப்படின்னா 50-50 தான், நம்பிக்கையாக சொல்ல முடியாது. ஏன்னா விஜய்க்கு பெருகுகின்ற ஆதரவு, விஜய் அவருடைய தலைமையில கூட்டணியை அமைப்பதற்கு தயாராகிவிட்டால் தமிழ்நாட்டில் இபிஎஸ் எதிர்கட்சியாக வர வாய்ப்பு இருக்கிறது. திமுக மூன்றாவது இடம்தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. சீமானுடைய 8 விழுக்காடு வாக்கே சரிந்து 5 அல்லது 4 விழுக்காடுக்கு வரும் என்று கூறுகிறார்கள். இப்படி ஒரு நிலை தமிழ்நாட்டு அரசியலில் ஏற்பட்டால் விஜய் 24 விழுக்காடு வாக்குகளை பெற்று ஒரு 50 அல்லது 60 70 சீட்டுகளை பெற்றுட்டா தமிழ்நாட்டில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 2 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே 2026 தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதான் என்று அவர் கூறி வருவது 100 விழுக்காடு நடக்க வாய்ப்பு இருக்கிறது. இபிஎஸ் கனவு விஜய் அதிமுகவுடன் கூட்டணிக்கு வந்தால் பிஜேபியை கூட கழட்டிவிட இபிஎஸ் தயாராக இருக்கிறார் என்ற ஒரு பேச்சு இருக்கிறது. ஆனால் அது நடக்குமா என்பதை நம்ம சொல்ல முடியாது. எதுவும் நடக்கலாம் அரசியலில். ஆனால் இபிஎஸ் கனவு விஜய் நம்முடன் கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கிறார் இபிஎஸ். ஆனால் இப்பொழுது சில கருத்து கணிப்புகளின் முடிவு, சில அரசியல் ரிப்போர்ட் வந்து கொண்டிருப்பதை பார்த்தால் விஜய் யாருடனும் கூட்டணி செல்லுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. விஜயினுடைய தலைமையில ஒரு கூட்டணி அமையலாம். அப்படி அமைந்தால் அதில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், டிடிவி தினகரன், ஜான் பாண்டியன், இன்னும் சில அரசியல் கட்சிகள் அதில் இணைய வாய்ப்பு இருக்கிறது. இப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் திமுகவினுடைய நிலையும் அதிமுகவினுடைய நிலையும் மூன்றாவது இடத்திற்கு செல்லுவது நீயா நானா என்ற ஒரு போட்டி திமுக அதிமுகவுக்குள்ள ஏற்படும். முதல் இடத்திற்கு அல்ல, மூன்றாம் இடத்திற்கு போவது நீயா நானா என்ற போட்டி திமுக அதிமுகவுக்குள்ள ஏற்படும். அந்த நிலைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் 2026 நிகழ வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அரசியல் களத்தில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமாக தமிழ்நாட்டு அரசியலில் பல திருப்பங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னும் 6 மாதங்கள் இருக்கிறது தேர்தலுக்கு. இன்னும் 6 மாதங்களில் எத்தனை பிரச்சனைகள் வரும்னு நம்மால கணிக்க முடியாது. விசிகாவினுடைய பிம்பம் முற்றிலுமாக உடைந்து விட்டது தமிழ்நாட்டில். 2026 திமுகவினுடைய தோல்விக்கு மிக முக்கிய காரணமாக திருமாவளவன் அவர்கள் தான் இருக்க போகிறார். இத்தனை தேர்தல்களாக திமுகவுடைய வெற்றிக்கு திருமாதான் காரணம் என்று பேசிக் கொண்டிருந்தவர்கள் இந்த தேர்தலில் திமுகவினுடைய தோல்விக்கு திருமாதான் காரணம் என்று கூறுகின்ற நிலை உருவாகும். அதற்கான வேலைகளை திருமா அவர்கள் ஆரம்பித்து விட்டார். 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த திமுகவின் கூட்டணியை டெபாசிட் இழக்கும் அந்த நிலைக்கு தமிழக அரசியல்ல மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாக போகிறது. இந்த மாற்றங்களுக்கு உண்மையிலேயே மணியை கட்டினது விஜயா தான் இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல்ல எது நடக்கக்கூடாது என்று நாம் எண்ணினோமோ, எது நடந்துவிடக்கூடாது என்று நாம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோமோ அது நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நானும் நீங்களும் நினைப்பது எதுவும் நடந்து விடாதுங்க. எது நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது கண்டிப்பா நடக்கும். தமிழ்நாட்டு அரசியலில் 2026 மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது. தமிழ்நாட்டில் திமுக என்ற முற்செடி வெட்டி வீசப்பட வேண்டும். ஆனால் அதற்காக இன்னொரு முற்செடியை நடக்கூடாது என்பதுதான் என்னுடைய நோக்கம். தமிழ்நாட்டில் திமுக என்ற ஒரு முற்செடியை நாம் வெட்டி வீச வேண்டும். ஆனால் அதற்காக இன்னொரு முற்செடியை இங்கு ஊன்றிவிடக்கூடாது என்பதுதான் நம்முடைய நோக்கம். ஆனால் காலம் அதை விதைத்தால் தடுப்பது யார்? அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் கருத்துரை பகுதியில் பதிவு செய்யுங்க அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.